ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு. விஜய் பேசிய பிறகு அது பற்றி ஒவ்வொரு கட்சியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து ஃபார்வர்ட் பிளாக் எப்படி பாக்குது? S eighty four Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு பி வி கதிரவன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் குறித்து யாரும் வந்து விமர்சிக்க வேணாம், தவறாக விமர்சிக்க வேணாம்ட்டு அதிமுக தரப்புல இருந்து ஒரு சொல்லப்பட்டது. ஆனா நேற்று வந்து ஒரு அறிக்கை, விஜய் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா அதிமுகவோட நாங்க வந்து கூட்டணி பற்றி இதுவரை பேசவில்லை. ஆனா ஒரு விஷயம் நல்லா கழிச்சு, கூட்டணி இல்லைன்னு சொல்ல, கூட்டணி பற்றி பேசவில்லை. அதை தான் வந்து அவங்க இதுவரை இல்ல, அவங்க கூட்டணி கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, அவர் வந்து தீர்வான பேச்சு இல்லை அதுல. பட் அதிமுக
கூட்டணி பற்றி இது நாங்க இது வந்து பேசவில்லை, அதற்கான சூழல் இது இல்லை.
பேசல,
அது வர்ற செய்திகள் எல்லாமே வந்து யூகங்கள் அடிப்படையில் வர செய்தி தவறானது, அதை வந்து சொல்லியிருக்காரு.
தவறான சித்தரித்து சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன பாக்குது, அவர் சொன்னதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இவரும் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவை எதுக்குது, பிஜேபி எதுக்குது, அதே பாலிசியில் அவர் எதுக்குறாரு.
அதை தெளிவோட சொல்லிட்டாரு எடப்பாடி. என்ன சொல்லிட்டாருன்னா, பாஜக அல்லாத ஒத்த கரு கருத்துடைய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் வரவேற்போம், அது தெளிவா சொல்லிட்டாரு.
ஆஹ் அது அவங்க சொல்லித்தான் இருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அது ரொம்ப அது ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயமா பாத்தீங்கன்னா வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க விஜய் உள்ளிட்ட எந்த கட்சிகள்கிட்டயுமே நாங்க பேசல அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து அரசியல் ரீதியான நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கூட்டணி கட்டமைக்கிற வேலையை வந்து தீ இதுக்கப்புறமா தீவிரப்படுத்தணும், நான் எந்த கட்சிகிட்டையும் பேசாம இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது,
நாங்க கூட்டணியை பலப்படுத்துவோம் அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காரு, உறுதி உறுதிப்படுத்திட்டு தான் இருக்காரு.
அதை சொல்லிட்டாரு.
இவர் கருத்து வந்து விஜயோட இல்லைன்னு அவங்க சொன்னதுனால அவங்க பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை. இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தல, இப்படி பேசுற நிலைமை இவர் பேச்சுவார்த்தை தேர்தல் பிரச்சாரம் பேச்சுவார்த்தை நடத்துக்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் ஜெயக்குமார்.
ஏன்னா தொண்ணூத்தி ஆறு படுதோல்விக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு பார்லிமெண்ட் தேர்தல் வருது. அதுல வந்து அந்த கட்டமைக்கிற வேலையை வந்து பாத்தீங்கன்னா வாழப்பாடியார் வந்து ரொம்ப தீவிரமா முன்னெடுத்துட்டார். அதாவது அதிமுக, பாமக, மதிமுக, தமிழக ராஜீவ் காங்கிரஸ், ஜனதா கட்சி உள்ளிட்ட எல்லாரையும் சேர்த்து மீண்டும், அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு அரசியலே வேண்டாம் அப்படின்றத ஜெயலலிதாவை மறுபடியும் வந்து தேர்தல் களத்துல வரவழைத்து அவங்கள வந்து முன்னிறுத்தி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து திமுக தமிழ் மாநில காங்கிரஸுக்கு மிகப்பெரிய வந்து தோல்வியை ஏற்படுத்திய ஒரு ராஜதந்திரத்தை வந்து வாழப்பாடியை வந்து தொண்ணூத்தி எட்டு செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்து பேரறிஞர் அண்ணா ஆண்டுன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வந்து வாழப்பாடி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அரசியல் நல்லா தெரிஞ்ச உங்க நல்லா தெரியும்.
சரி,
அது போன்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு இருக்க அதிமுக வந்து பரிசோதனை பண்ணி ஆயிரத்தி அறுபத்தி ஏழையும் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டையும் வந்து அந்த சோதனை காலத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்துறதை எடுக்கணுமா?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கு வந்து அம்மா அவர்கள் இல்லாத தேர்தலாக வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பதினாறுல இருக்கும்போது அதுக்கு பின்னாடி தேர்தல் சந்திக்குது, இருபத்தி ஒண்ணுல வந்து சந்திக்கும் போது அம்மா இல்லாத தேர்தல். அதுலையும் வந்து அறுபத்தஞ்சு எழுபது சீட் ஜெயிச்சாங்க,
அறுபத்தி அஞ்சு சீட்டு
அறுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சாங்க. கூட்டணி இருக்கு, கூட்டணி எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சாங்க.
கூட்டணி சேர்த்து எழுபத்தஞ்சு
அது அம்மா இல்லாமல் சந்தித்த தேர்தல். அதுல பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பின்பு நடந்த தேர்தல். அதே மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்,
வாக்கு சதவீதம் திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் ஒரு ஆமா ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் ஆமா ஒரு லட்ச ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள்
ஒரு பர்சன்ட், ஒரே சதவீதம் தான், ஒரு சதவீதம் தான் வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க.
ஆட்சி பிடிக்கிறாங்க.
ஆமா, அதுல ஒண்ணுல அந்த அந்த காலகட்டத்துக்கு பின்னால் அதிமுக சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல அந்த மாற்றங்களுக்கு தகுந்து தமிழகத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வேறு. பாராளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் மோடியை எதிர்த்து வாக்களித்தார், அதுதான் உண்மை. தமிழ்நாடு தேர்தல் வேற, அகில இந்திய தேர்தல் வேற, பாராளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல். அந்த விஷயத்துல எப்பயுமே தமிழக மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ஷார்ப் மைண்டோடு தான் இருக்கிறாங்க, அவங்க மேல இருக்கிறாங்க. அதுல சின்ன சின்ன கட்சியிலிருந்து பிளவுகள்லாம் இருக்கிற சின்ன சின்ன பிளவுகள் தான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா ரெட்டலை என்பது எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சின்னம், அம்மா கொண்டு வந்த சின்னம், அதை யாரும் அவ்வளவு லேசாக விட முடியாது. அது மட்டும் இல்லை, எடப்பாடியார் அவர்கள் அம்மாவுக்கு பின்னால் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார்கள். அவர் மீது, எடப்பாடி அவர்கள் மீது எந்தவித பெரிய குற்றச்சாட்டுகளே வராமல் ஆட்சி நடத்திய பெருமை அவருக்கு உண்டு. அதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் அந்த வாக்குகள் நிச்சயமாக அவர்கள் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
கடந்த சில நாட்களாக அதிமுக திமுக அப்படின்னு இருதுருவ அந்த உருவகத்தை வந்து இரண்டு கட்சிகளும் அந்த முன்னிறுத்தி பண்றாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களோ,
சொல்றது வந்து வாஸ்தவமான பேச்சு. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இருவர் இரு கட்சிகள் தான் வாக்கு வங்கி உள்ள கட்சி. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிராமத்திலும் குக்கிராமத்தில் கூட கிளையில் வைத்திருக்கின்ற கட்சி இந்த திமுக அதிமுக. அதுல யாரும் இப்ப பிஜேபியோ இப்ப புதுசா வர்றவங்களோ புதுசா வர்றவங்களோ வந்து வந்தாலும் கூட அந்த கட்டமைப்பு வேலைகள் தெரியாது.
அதுல இருந்த மாற்று கருத்து.
அப்படி பார்த்தா அவங்க சீனியர், அவங்க ரெண்டு பேரும் தான், அவங்களுக்கு வாக்கு வங்கியும் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. இன்னும் கூட்டணி சேர்ந்தால் அது பலமாக இருக்கும் என்பது எல்லாருடைய கருத்து. அதாவது திமுகவுடைய அண்ணா திமுகவுடைய இன்னும் ஒரு கூட்டணி வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. கட்சியே அப்படின்னு நினைக்கிறாங்க, அண்ணா திமுகவே அப்படித்தான் நினைக்கிறாங்க. வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. பாருங்க, அவர் பேசுறாரு திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொல்றாரு, ஆஹ் மகளிர் மாநாட்டுல என்ன பேசினாரு, கள்ளக்குறிச்சியில் நடந்த மகளிர் மாநாட்டுக்கு நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழைப்பேன் என்றார். அழைப்பேன் என்று பப்ளிக்கா சொன்னார். ஆனால்
எடப்பாடி சொன்னார், அழைத்தா நாங்க போய் பங்கேற்போம் அப்படின்னு அவரு சொன்னார்.
பங்கேற்போம்னு அவங்க சொன்னாங்க, இவரு சொன்னாரு, அவங்களும் சொன்னாங்க. இந்த மீன் டைம் நடந்தது என்ன? ஏன் அழைக்கவில்லை? ஏன் அழைக்கவில்லை? என்ன அதுக்குள் நடந்தது என்ன? திருமாவளவன் அப்படி சொல்லுவார், அதை சொல்ல விடாமல் அதை நடக்க விடாமல் செய்தது யார்? அது கேள்விக்குறியாக இருக்குது.
அந்த அரசியல் பின்னணி முழு
அது இது கேள்விக்குரியது. ஏன் அவரே ஓப்பனா சொல்றாரு, அவனே திருப்பி அவரே சொல்லி சொல்றாரு, வேண்டாம் எல்லாம் அங்க கூப்பிட வாய்ப்பு தேவையில்லை அப்படிங்கிறாரு. திமுகவை கூப்பிடுறாரு. அது மட்டும் இல்லை, திமுகவும் கூப்பிடுறாரு. அதனுடைய மாற்றத்துக்கு காரணம் என்ன? அது ஒரு கேள்விக்குறி. சரி, அவங்க கட்சியில அவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுனா வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில வந்து அதிகாரத்திலும் அமைச்சரவையிலும் எங்களுக்கு பங்கு பங்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். அவருடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவரும் ஒருவர், அவரே சொல்கிறார். அது திருமாவளவன் அதற்கு பதில் சொல்கிறார், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. அப்பொழுது அப்பொழுது அவர் சொல்கிறார், திருமாவளவனே சொல்கிறார், இது எங்களுடைய நிலை, எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு, அதை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவரும் நாங்கள் திமுகவோடு தான் இருப்போம் என்ற ஒரு செய்தியை சொல்கிறார், மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் சொன்ன ஸ்டாண்ட் அங்க எடுக்கும் எடுப்பீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆதி அதிகாரத்திலும் அமைச்சரவையிலும் பங்கு என்ற கேள்வியை எழுப்புவீர்களா என்ற கேள்வி அவர்தான் பதில்.
ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
ஆஹ்
விஜய் பேசிய பிறகு அது பார்த்துட்டு ஒவ்வொரு கட்சியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அந்த விஷயத்தை வந்து ஃபார்வர்ட் பிளாக் எப்படி பாக்குது?
அது அப்படி வந்தால் நல்லது.
இது முழு முழுமையாக வரவேற்கிறார்.
இல்ல, அப்படி வந்தால் நல்லது. அது பெரிய கட்சிகள் அதை விடுமா என்பது கேள்விக்குறிதான்.
ஏன்னா
நான் கேட்கிற திமுக அதுக்கு ஓகே சொல்லியிருக்கா? ஆளுங்கட்சி அவங்க கட்சியில கூட்டணியில் இருக்க சகோதரர் திருமாவளவன் சொல்றாரு, அதுக்கு இது வரைக்கும் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி திமுக சொல்லுது. ஆனா இவர் என்ன திருமாவளவன் என்ன சொல்றாரு? அவர் சொல்வது எங்களுடைய கட்சியுடைய கொள்கை, நாங்கள் அதிலிருந்து மாறப்போவதில்லை என்று தெளிவா சொல்லியிருக்காரு. நிலைப்பாடு இருபத்தி ஆறுல என்ன சொல்றான்னு பார்ப்போம். அந்த நிலைப்பாடை நிலைப்பாடா சொல்லணும்ல. ஒரு அதாவது தேர்தல் வந்து அஞ்சு வருஷத்து அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வருது. அந்த அஞ்சு ஆண்டிற்கானது தான் அதிகாரமும் ஆட்சியில் பங்கும். அன்னைக்கு சொல்லட்டும், என்ன சொல்றான்னு பார்ப்போம். சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அவங்களுடைய கட்சியுடைய கொள்கை, அந்த கொள்கையை அவர் சொல்றாரான்னு பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பகிர்வு என்பதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அதை வந்து மௌனம் கடைபிடிக்கப்படுகிறது. என்ன அதுக்கு என்ன ஒரு அரசியல் ராஜதந்திரம்?
திமுகவின் சார்பில் சொல்லிட்டாங்களே, உங்க அர்ஜுனாவை சொல்லி வைங்க, இப்படி பேசக்கூடாது அப்படின்னு நேரம் சொன்னாங்க. ஆனா அதே திருமாவளவன் என்ன சொன்னாரு? இல்லைங்க, அது எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு, அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்ல திமுக இல்ல திமுகவுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து ஒரு தெளிவான விஷயத்தை வந்து இது வரைக்கும் முன்னெடுக்கவில்லை. கூட்டணிங்கிற முறையில வந்து உங்களுடைய பார்வை,
எங்களுடைய பார்வை என்னை பொறுத்தவரை பெரிய கட்சிகளான திமுகவும் அதி அதிமுகவும் அதுக்கு ஒத்து வர மாட்டார். எப்படி ஒத்து வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்கள இரண்டு கட்சிகளும் ஒத்துக்கொள்ற மாதிரி அரசியல் சூழல் நகர்வு அமைந்தால் எப்படி இருக்கும்?
அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சி பங்கேற்ற
இன்னைக்கு காலையில ஒன் இயர், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
இல்ல அந்த சூழலுக்கு இரண்டு கட்சிகளும் தள்ளப்பட்டா
அது நல்ல ஆரோக்கியமான விஷயம், ஆரோக்கியமான விஷயம் தான்.
இனி அடுத்தடுத்து நடக்க போகும் தமிழக அரசியல் நிகழ்வுகளை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.